தேன்மொழியிடம் பணத்தை வாங்கிக்கிட்டு குழந்தைய அவரிடம் கொடுத்த கந்தசாமி குற்ற உணர்ச்சியில தவிச்சு போறாரு. மனைவிய நாள்தோறும் ஆஸ்பத்திரியில போய் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. மனைவியோட உடல் நிலையில எந்த முன்னேற்றமும் இருக்கிறதா தெரியல. வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட சொல்லி நர்ஸு சொல்றாங்க. கந்தசாமி பரிதவிச்சு போயிடுறாரு. தேன்மொழி கொடுத்த பணத்துல கொஞ்சம் நர்ஸுக்கிட்ட கொடுத்து மனைவி உடல் நலம் சரியாக ஏதாவது செய்ய சொல்றாரு. நர்ஸும் பணத்தை வாங்கிக்கிறாங்க. கை குழந்தை இல்லாத குடிசையில கந்தசாமிக்கு வேலை கொஞ்சம் குறைவா இருந்தாலும் எண்ணம் முழுக்க மனைவிய பத்தினதாவே இருக்கு. அன்றைக்கு ஒரு நாள் மதியம் தோட்ட வேலைகளை சீக்கிரமா முடிச்சிட்டு வீட்டுக்கு நேரத்தோட வராரு கந்தசாமி. பையன் முத்துவை வெந்நீர் வச்சு குளிப்பாட்ட நினைக்கிறாரு. ஆனா வீட்டுல முத்து இல்லை. தேடி தேடி பார்க்கறாரு. பையனை எங்கேயும் காணோம். சரி, பிறகு வந்து பார்த்துக்கலாம்னு வீட்டில் இருக்கிற பழைய சோறை சாப்பிட்டு திரும்பவும் வேலைக்கு போக போகிற சமயத்துல முத்து வீட்டுக்கு வரான். கந்தசாமி தாங்க முடியாத கோவத்துல முத்துவை போட்டு அடிக்கிறாரு. எங்க போன இவ்வளவு நேரம்னு கேட்டு அடிக்கிறாரு. முத்து ரொம்ப பயத்தோட தானும் அவனது சக நண்பர்களும் மாரியம்மன் கோவிலுக்கு கூழ் குடிக்க போனதை சொல்றான். கந்தசாமி ஒருவாறு சமாதானமாகி பையனை குளிப்பாட்ட தயார் பண்றாரு. பையன் முதுகுல தன்னோட கை விரல்கள் வரி வரியா இருக்கிறத பார்த்து மனம் நொந்து போறாரு. இந்த ஒரு பையனையே அன்பா பாதுகாக்க முடியலேன்னு வருத்தப்படுறாரு. கை குழந்தைய வேலூர் அம்மாவுக்கு கொடுத்ததை எண்ணி ஆறுதல் அடைகிறாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கந்தசாமி மனைவிக்கு யாரும் எதிர்பாராத வகையில காய்ச்சல் குறைஞ்சு உடம்பு நல்லா தேறி வர ஆரம்பிக்குது. காய்ச்சல் குணமாகி விட்ட நிலையில கந்தசாமி பையன் முத்துவை அழைச்சிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாரு. கந்தசாமி மனைவி முனியம்மா பெரிய பையன் முத்துவை தொட்டு தடவி கண் கலங்கி போறாங்க. குழந்தை எங்கன்னு கேட்குறாங்க. குழந்தைய பத்தி இப்ப கவலைப்பட வேண்டியதில்லை, உடம்பு பரிபூரணமா சரியானதும் பார்த்துக்கலாம்னு நர்ஸு சொல்றாங்க. கந்தசாமிக்கு தூக்கி வாரி போடுது. நர்ஸை தனியா பார்த்து குழந்தைய ஒருத்தருக்கு வளர்த்து கொள்ள கொடுத்துட்டதா சொல்றாரு. நர்ஸு இப்போதைக்கு முனியம்மாவுக்கு இது தெரிய வேண்டாம், தெரிந்தா உடம்புக்கு மீண்டும் நோவு வந்தாலும் வந்துடும்னு ஆலோசனை சொல்றாங்க.
முனியம்மா குழந்தைய பார்க்கணும்னு கந்தசாமி கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கந்தசாமி பல பல பொய்க் கதைகளை சொல்லி மனைவிய சமாதானப்படுத்திடுறாரு. உடல் நல்லபடியா தேறி முனியம்மா குடிசைக்கு வந்துடுறாங்க. நினைப்பெல்லாம் குழந்தை மேலேயே இருக்கு அந்த அம்மாவுக்கு. அம்புஜம் முனியம்மாவை பார்க்க வராங்க. அப்ப குழந்தை வேறு யார்கிட்டயோ இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு அம்புஜமும் உடந்தைன்றதுனால ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை வந்துடுது. மனைவிக்கு குழந்தைய பத்தின விவரம் தெரிஞ்சிடுறதுனால கந்தசாமி கொலை நடுங்கி போயிடுறாரு. வீட்டுக்கு வேணும்னே ராத்திரி நேரமா பார்த்து வராரு. மனைவிக்கும் கணவனுக்கும் வாய்ப்போர் நடக்குது. முனியம்மா தாங்க முடியாத வேதனையில தவிக்கிறாங்க. கந்தசாமியும் உண்மை நிலைய விளக்கி சமாதானப்படுத்த முயற்சிக்கிறாரு. 2 நாளைக்கு ரெண்டு பேருமே வெறும் முகத்தை மட்டும் பார்த்துக்கிறாங்களே தவிர வேறு எதுவும் பேசிக்கிறது இல்லை. அவங்க கிட்ட இருக்கிற உண்மையான அன்பு வாய் சண்டையால ஒருத்தரை ஒருத்தர் காயப்படுத்திக்க வேண்டாம்னு அமைதியா இருந்துடுறாங்க. கந்தசாமி முனியம்மாவிடம் மனதார மன்னிப்பு கேட்கிறாரு. அவங்க அன்பின் அடையாளமான வெத்தலை பாக்க முனியம்மாவுக்கு தந்து சாப்பிட வைக்கிறாரு. அப்போ நாளையிலிருந்து நான் வேலைக்கு போக போறேன்னு முனியம்மா சொல்றாங்க. எப்படியாவது பணம் சேர்த்து வேலூருக்கு போய் குழந்தைய பார்க்கணும்னு முனியம்மா உறுதியா சொல்றாங்க. கந்தசாமியும் எப்பாடுபட்டாவது ரயில் செலவுக்கு பணம் ஏற்பாடு பண்ணி தர்றதா சொல்றாரு. எப்படியோ இந்த துன்பத்திலும் மனைவி ஒருவாறு சமாதானமாகி போயிருக்கிறது நினைச்சு கந்தசாமிக்கு சின்ன மகிழ்ச்சியும் ஆறுதலும் கிடைக்குது.